அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் வந்து முருங்கைக்கீரை நல்லா கிள்ளி நிழல்லே ஒரு 2 நாள் காய வச்சு வச்சுருக்காங்க. கிள்ளி நல்லா கழுவி நிழலில் 2 நாள் காய வச்சு வச்சுருக்கேங்க. கடலப்பருப்புங்க. கடலப்பருப்பு வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதே கப்பில் வந்து உளுத்தம் பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு, சீரகம், எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். காஞ்ச மிளகா ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேங்க. உளுத்தம் பருப்பு அதே கப்பில் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த கீரையை சேர்த்து வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வாணல் காஞ்சிடுச்சு. சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க கீரையை. இது கலர் மாறக்கூடாதுங்க, இப்படியே தான் இருக்கணும். நல்லா இதை சிம்மிலே வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா அது மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், நல்லா இதை வறுத்துட்டோம் நம்ம. இந்த மாதிரி கையை வச்சிங்கன்னா அந்த மாதிரி பாருங்கள், மொறு மொறுன்னு நல்லா சத்தம் கேட்கணும். நல்லா வறுத்துடுச்சுங்க. இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அந்த கடலப்பருப்பை போட்டு வறுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், கடலப்பருப்பு நல்லா 2 நிமிஷம் வறுத்துட்டோம். நம்ம இதிலே உளுத்தம் பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாங்க. உளுத்தம் பருப்பு நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம மிளகு சேர்த்துக்கலாங்க. எள்ளும் இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம சீரகம், மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம 2 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், அந்த எள்ளெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதிலே கொஞ்சமாக பெருங்காயத்தை போட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. பெருங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா அந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா அரைச்சிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு நல்லா வறுத்துட்டோம் முருங்கைக்கீரை.
பாருங்கள், இப்போ முருங்கைக்கீரை பாருங்கள் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டோம். இப்போ நம்ம இதிலே இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு நல்லா அரைச்சாச்சுங்க. முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆகிடுச்சிங்க. சாதம் இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.